இப்போ காவேரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. விஜய் வந்து வரல. ஸோ விஜய் கால் பண்ணாலும் வந்து வெண்ணிலா வந்து விஜய்க்கு தெரியாமல் கட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க விடாமல் வெண்ணிலா வந்து விஜய் பக்கத்தில் இருந்தால் தான் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. இதனால விஜய்க்கு வந்து காவேரிகிட்ட பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்படுது. இப்போது ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதுக்கப்புறமா காவேரி வெண்ணிலா வந்து நீ பக்கத்துலேயே இரு பக்கத்தில் இருன்னு விஜய் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஸோ அங்கே வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு. வெண்ணிலா வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இன்னொரு பக்கம் காவேரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ கரெக்டாக அந்த நேரத்தில் மயக்கம் வருது. நிவின் வராரு அன்எக்ஸ்பெக்டடாக. நிவின் வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா என்னாச்சு, என் உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு உடனே அதெல்லாம் இல்லை, சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்னு. அப்படியா காவேரி நிஜமாவா சொல்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி விஜய் கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு விஜய் பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன், அதுக்காக தான் வெயிட் பண்ணேன், ஆனால் விஜய் வரல அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா சரி ஃபோன் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இல்லை இல்லை அது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ வெண்ணிலா விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்தால் தான் வந்து வரும். அதே மாதிரி வீட்டில் சொல்லலாமே, நீ இந்த மாதிரி நேரத்தில் தனியாக வரக்கூடாது காவேரி, நான் சொல்கிறது புரியுதா, யாரோடது கூட தான் இருக்கணும், உடம்பு இப்போ ரொம்ப முக்கியம், இப்படி சந்தோஷமான இருக்க வேண்டிய ஒரு நேரம், அப்படி இருக்கிறப்ப நீ ரொம்ப டென்ஷன் எடுத்துக்காத அப்படின்லாம் நிவின் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. இப்போ காவேரி வந்து சொல்கிறாங்க, கரெக்டு தான் வீட்டில் சொல்லலாம் தான், ஆனால் வீட்டில் இந்த நேரத்தில் சொன்னேன் அப்படின்னா பெரிய பிரச்சனை வரும். ஒன்று ஏதாவது சொல்லுவாங்க, விஜய் விட்டு பிரிஞ்சுக்கோ, இதை ஏதாவது பண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா விஜய் வீட்டில் பிரச்சனை வந்து கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவாங்க. பட் வெண்ணிலா விஷயத்தில் முடிவு இல்லாமல் நான் வந்து அங்கேயுமே போக மாட்டேன், கொஞ்ச நாள் பொறுத்திருக்கலாம், ஃபஸ்ட்டு இதை விஜய் கிட்ட சொல்லலாம், தெளிவாக அதுவுமே விஜய் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா தான் சொல்லணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி என்னமோ பண்ணு, ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு நிவின் அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து வெண்ணிலாவுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்து வெண்ணிலா சொல்கிறாங்க, விஜய் நீ எங்கேயுமே போகக்கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும்னு கையை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஐயோ நான் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன் வெண்ணிலா உன்கிட்ட, நான் எவ்வளோ தான் உன்கிட்ட நான் சொல்கிறது, ஆனால் நீ வந்து ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, இதுக்கு மேலே எப்படி கிளியராக சொல்கிறது அப்படின்னு. அதெல்லாம் முடியவே முடியாது விஜய்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. உடனே பாட்டி வந்து பாருடா எப்படி பண்ணுறா காவேரி தங்கம், இவ்வளோ போய் கூட்டிகிட்டு வந்தா பாத்தியா, அவளை சொல்லணும், அவள் வாழ்க்கையை அவளே கெடுத்துக்கிட்டா, ஆனால் பாரு இப்படியெல்லாம் அடம் பிடிக்கிறா, இந்த மாதிரி இருப்பா வெண்ணிலா, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, முதல்ல கொண்டு போய் இவளை வீட்டில் விடணும் அப்படின்னா. ஆமாம் விஜய் நீ கஷ்டப்படுறத பார்க்க முடியலன்னு தாத்தா ஒரு பக்கம் சொல்ல, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா விஜய் வந்து ஆமாம் தாத்தா இந்த மாதிரி வெண்ணிலாவோட மாமா இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, சீக்கிரமே அவரை பார்த்து வெண்ணிலாவை கொண்டு போய் விட்டுற வேண்டியதான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.